நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அதை மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saranraja. அவர் இந்த வாரம் அம்மாக்களை போற்றி பாராட்டுற வகையில நடத்தப்பட்ட அன்புள்ள அம்மா ரவுண்டுக்கு ராஜ்கிரனுடைய அரண்மனை கிளி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய என் தாயனும் கோயிலை காக்க மறந்துட்டன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது அச்சு அசலா அப்படியே இளையராஜா குரலில் ரொம்ப சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிரு. அந்த
தமனும் என்னவென்று தோணலியே.
பாடலை பாடி முடிக்கும் போது அவர் ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தாரு. அதற்கு முக்கியமான காரணமே அங்கிருந்த சக போட்டியாளருடைய அம்மாலாம் Super Singer செட்டுக்கு வர அவருடைய அம்மா ஒண்டி வர முடியாம இருந்தது. இவருடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவர் பாடிட்டு இருக்கும்போது ரொம்பவே கண்கலங்கி எக்ஸ்பிரஷன் கொடுக்க, அதுல குறிப்பா நம்ம மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது இங்க இருக்க போட்டியாளர்களுடைய எல்லா அம்மாவும் மேடைக்கு வந்திருக்க தன்னுடைய அம்மா ஒண்டி மேடைக்கு வராம அங்க இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டே நீ ரொம்பவே அழுதுகிட்டே உருக்கமா பாடியிருந்த. அதுல நான் என்னுடைய அப்பாவா நினைக்கிற இளையராஜா அவர்கள் பாடினதோட நீ பாடினது இன்னைக்கு ரொம்பவே உருக்கமா இருந்ததுன்னு சொல்லி நம்ம Saranraja அவர்களை பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது உங்களுக்கு அப்படியே இளையராஜா குரல் அமைஞ்சிருக்கு, கண்ணை மூடி கேட்கும் போது இளையராஜா அவர்களே பாடுற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி நம்ம Saranraja அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.